வேல்வேல் வெற்றி வேல் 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 வெற்றி வேல் சுற்றி வந்து நம்மை காக்கும் சுப்பிரமணிய வேல். ஓம் சாய்ராம். நற்பவி ஆறுமுகம் அருளிலும் அனுதினம் ஏறுமுகம். நான் மாரியம்மாள் சரவணன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைய வீடியோ பதிவில் வேல்மாறல் கூட்டு பிரார்த்தனை நம்ம நல்லம்பாக்கம் கோவிலில் நடந்துச்சு இல்லையா? நேற்றைய வீடியோ பதிவு பார்த்துருப்பீங்க. அந்த பதிவுடைய தொடர்ச்சியை தான் இந்த பதிவில் பார்க்க போறீங்க. நேற்றைய வீடியோ பதிவில் வந்த அற்புத அதிசயங்களை பார்த்தே வந்து கண் கலங்கிட்டேன் அப்படின்னு சொன்னீங்களே, இன்றும் மிகப்பெரிய அற்புதங்கள்லாம் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு. அதனால பதிவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. வீடியோவுக்கு நான் லைக் போடுங்கன்னு சொல்லலை அப்படின்னாலும் லைக் போட்டுட்டு என்னோட பதிவுக்காக காத்துக்கிட்டு இருக்கிறவங்க எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். சரி, இப்போ வாங்க நம்ம நேரம் கடத்தாம வீடியோக்குள்ளே போயிடலாம். நம்ம நல்லம்பாக்கத்தில் நடந்த வேல்மாறல் கூட்டு பிரார்த்தனை, அது நாம எல்லாம் சாய் செயல் சேனல் சார்பாக 4வது முறையாக எடுத்து நடத்தக்கூடிய வேல்மாறல் பூஜை நல்லம்பாக்கத்தில் நடந்துச்சு. ரொம்ப ஆடம்பரமாக செய்ய முடியல அப்படின்னாலும் எந்த அளவுக்கு மன திருப்தியோடு அந்த பூஜையை செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு செய்து எல்லாருக்குமே வந்து முருகன் வந்து அருள்பாலித்தார் அப்படின்றத கண்ணார நம்ம வந்து நேற்றைய பதிவிலே வந்து பார்த்தீங்க. அதுலேயும் வந்து நம்ம வள்ளியம்மா கிட்ட இருந்து அந்த பூ விழுந்ததும் உண்மையாவே சொல்கிறேன், மெய் மறந்து போய் கண் கலங்கி முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லி விண்ண பிளக்கிற அளவுக்கு நாங்கள் வந்து அங்கே கோஷம் போட்டோம். அதெல்லாம் பார்த்து வீட்டில் இருந்தபடியே நீங்களும் வந்து கண் கலங்காத ஆளே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். கமெண்ட்ஸாக இருக்கட்டும், நிறைய பேர் ஃபோன் பண்ணியிருந்தீங்க, மெசேஜ் பண்ணியிருந்தீங்க. ஃபோன் பண்ணி என்னால் வர முடியாமல் போயிடுச்சுமா, ரொம்ப அற்புதமாக பூஜை நடந்திருக்கேம்மா அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. சிலர்லாம் கிளம்பியிருக்கீங்க. மிகப்பெரிய ஒரு ட்ரெயின் ஆக்சிடென்ட் கூட நேற்றுக்கு நடந்திருக்குங்க திருத்தணி பக்கத்துல இருந்து. அதன் மூலியமா ஒரு சிலர்லாம் கிளம்பி நின்றுட்டீங்க. அதையும் தாண்டி ஒரு அம்மா வந்து திருத்தணியிலேருந்து ராதா அப்படின்ற ஒரு சகோதரி ரொம்ப சிரமப்பட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு வந்து பூஜை அட்டன் பண்ணிட்டு போயிருந்தாங்க. ஒரு அம்மா வந்து பாதி தூரம் வந்திருக்காங்க, வண்டி வந்து பஞ்சர் ஆயிருச்சாம். அதன் மூலியமா வந்து வர முடியலம்மா, நான் என்ன பண்ணணும் தெரியலையே, என்னால் வந்து கலந்துக்க முடியலையே அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டாங்க. பரவாயில்ல, அதெல்லாம் வந்து எல்லாம் நன்மைக்கேன்னு எடுத்துக்கோங்க. நம்ம வாழ்க்கையில எது நடந்தாலும் அது நன்மைக்கே. அதனால பூஜையில வந்து கலந்துக்க முடியல அப்படின்லாம் வந்து வருத்தப்படாதீங்க. அதனால என்னால் எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு வந்து கவர் பண்ணி வீடியோ பதிவு வந்திருக்கும். ஒரு சிலர் லைவ் பார்த்த மாதிரி எனக்கு மனசுக்கு நிறைவாகவும் சந்தோஷமாகவும் இருந்தது. நீங்கள் உங்கள் எல்லாருக்கும் மனமார்ந்த நன்றிகள். எல்லா புகழும் முருகனையே சாரும். அவரால் தான் இந்த பூஜை முறையை அடுத்து அடுத்து என்ன பண்ணணும், எந்த மந்திரங்கள் எப்படி சொல்லணுன்றது உள்பட எல்லாமே அவர் தாங்க தீர்மானித்தார். பூஜையை எடுத்து நடத்தினது வேணா நானா இருக்கலாமே தவிர அதில் வந்த ஒவ்வொரு விஷயங்கள் எல்லாமே வந்து முருகன் வந்து முடிவு பண்ணியிருந்தாரு. அப்படிதான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பூஜை வேல்மாறல் படிக்கணும்னு அமர்றேன். கரெக்டாக ஐயா ஒருத்தர் வந்திருந்தாரு.
அவருடைய பெயர் விக்னேஸ்வரன். அவர் மருதமலை கோவில் அடிவாரத்தில் இருக்கக்கூடிய இடும்பன் கோவிலோட அர்ச்சகராக. அதுக்கப்புறமா சிவனடியார் ஒருத்தரும் வந்திருந்தாங்க. இவங்க ரெண்டு பேரோட தலைமையில் தான் அந்த அலங்காரம் நடந்தது. எல்லாமே இவங்க தான் அங்கே முன்னிருந்து செய்தாங்களே. அந்த நேரம் பார்த்திங்கன்னா சிவகுருநாதன் ஐயா வந்து ரொம்ப முக்கியமான ஒரு வேலை இருக்குன்றதுனால வெளியே போயிட்டு தோ வந்துடுறோமா அப்படின்ட்டு போயிட்டாரா. என்ன முருகா நான் தனியாக இருக்கிற மாதிரி இருக்கே அப்படின்னு நினச்சேன். அடுத்த செகண்டில் இவங்க ரெண்டு பேர் இதற்கனே வந்தால் மாதிரி ரெண்டு பேருமே எடுத்து இந்த பூஜை முறை அழகாக அலங்காரம் பண்ணி எல்லாம் ரெடி பண்ணி கொடுத்துட்டு அடுத்தது இடும்பன் கவசம் சொல்லணுமா, நான் சொல்லட்டுமா அப்படின்னாரு. ஐயா தாராளமாக சொல்லுங்கன்னு அற்புதமாக சொல்லியிருந்தாரு. இதை நீங்கள் கேட்டதுக்கப்புறம் எல்லாரும் படிக்கணுன்ற ஆர்வத்தையும் உங்களுக்கு வந்து தூண்டும் வகையில் இந்த பூஜையானது அமைஞ்சது. நேற்றுக்கு நம்ம பூஜையோட நிறைவில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வள்ளியம்மாவிடமிருந்து ஒரு பூ ஒன்று விழுந்துச்சு இல்லையா, அந்த பூவை ஐயா உடனே அதை எடுத்து என் கையில் கொடுத்து முருகன் வள்ளி தெய்வானியோட இன்னும் குருமார்கள் நின்று ஆசீர்வதிக்க இந்த பூ வந்து கொடுத்துருக்காங்கம்மா, நீங்களும் ஆகட்டும் உங்களோட சேனல் ஆகட்டும் இன்னும் வாழ்வாங்கு வாழும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அற்புதமான முறையில் அவர் வந்து ஆசீர்வாதம் பண்ணியிருந்தார். இது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. என்னென்னா அவர் ஆசீர்வாதம் சொல்ல அங்கிருந்த மக்கள் எல்லாரும் சொல்லி வாழ்த்துனாங்க. இதெல்லாம் நான் கொஞ்சமும் எதிர்பார்க்கவே இல்லை. நான் யார் என்னன்னே தெரியாது, முதல் முறையாக பார்த்து இந்த அளவுக்கு அவர் ஆசீர்வாதங்கள் கொடுக்குறாரு, என்னங்க ஐயா அப்படின்னு கேட்கும்போது அம்மா இது முருகனின் உத்தரவு அப்படின்னாரு. அப்போவே எனக்கு புரிஞ்சிருச்சு, நாம் தனியாக இருக்கிறோன்னு முருகர்கிட்ட சொன்னால, அதனால தான் சிவனடியாரும் நம்ம மருதமலை கோவில் அடிவாரத்தில் இருக்கக்கூடிய இடும்பன் கோவில் அர்ச்சகருமே பூஜையில் கலந்துக்க சொல்லி அழகாக அவங்க அடியெடுத்து கொடுத்த மாதிரி நம்ம கவசம் படித்தது மூலிமா நம்ம பூஜையை வந்து நிறைவு பண்ணோம். நாங்கள் கரெக்டாக வேல்மாறல் படித்து பாராயணம் குமாரஸ்தவம் சொல்லி அர்ச்சனை செய்து முடிக்கவும் சிவகுருநாதன் ஐயா வரவும் கரெக்டாக இருந்ததுங்க. ஏன்னா அவர் இருக்கும்போது நம்ம அவர் கையால் நம்ம திருப்புகழ் புக்கை கொடுக்கணும், அப்புறம் நம்ம வேல்வேல் வெற்றிவேலுடைய இந்த ஃபோட்டோ ஃப்ரேம் வந்து அவர் கையால் கொடுக்கணும் அப்படின்னு ஒரு ஆசை இருந்தது. அதுவுமே வந்து முருகப்பெருமான் நிறைவேற்றி வச்சார். சரிங்க, இப்போ அடுத்தது திருப்புகழ் புத்தகம் வந்து வெளியீடு பண்ண போகிறோம். அதற்கு முன்னாடி திருப்புகழுக்கு ஒரு கவிதை படிக்கிறேன், கேளுங்க. பிடிச்சிருக்கு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். நம் முருகனின் திருப்புகழை பாட ஆரம்பிக்கும் போதே அருணகிரிநாதரின் பக்தி மழை, அதில் நனையும் பக்தர்கள். நூல்களை கற்பதற்கு அறம், பொருள், இன்பம், வீடு என 4 பயன்கள். ஆனால் கற்பதின் பயன் கடவுளை அடைவதே. திருப்புகழ் 1333 இருந்து நமக்கு தேவையான முத்து முத்தான நெல் மணிகள் சீர்பிரிக்கப்பட்டு 108 திருப்புகழை தன் பக்தர்களுக்கு நம் முருகனே அடியெடுத்து கொடுத்த முதல் பாடல் முத்தைத்தரு பத்தி திருநகை முதல் கோலக்காதிர் குழையாலே என்னும் கடைசி பாடல் வரை கோடான கோடி வைரங்கள். அப்படிப்பட்ட வைரங்கள் பதித்த இத்திருப்புகழை என்னும் வைர புத்தகம் நமக்காக வந்திருக்கிறது.
இங்க பாருங்க சித்தி, சித்தி இங்க பாருங்க.
முருகனின் புகழும் திருப்புகழும் எல்லாருடைய இல்லங்களிலும் பரவ வேண்டும்.
ஆ.
இந்த ஒரு புதிய முயற்சி எல்லாரும் உங்களுடைய ஆதரவை தரணும்னு சொல்லி அன்போடு கேட்டுக்கிறேன். நன்றி நன்றி நன்றி. அதோட நம்ம சேனல் வச்சு சுற்றி வந்து என்னை காக்கும் சுப்பிரமணிய வேல் இந்த மந்திரத்தையும் போட்டோ பிரேமா போட்டிருக்கேன் முருகனோட அருளால. தேவைப்படுறவங்க கேட்டு வாங்கிக்கோங்க. அதுக்கப்புறம் முதல் முறையாக இன்னைக்கு கோயில் சார்பாக கோயிலில் வச்சு சிவகுருநாதன் ஐயா கொடுக்குறேன். மென்மேலும் வளர்ந்து வர வாழ்த்துக்கள் சொல்லுங்க.
பாப்பா கொஞ்சம் ஜூம் பண்ணுமா, ஜூம் பண்ணு.
இல்லை சரியா இருக்கு, தள்ளி சரியா இருக்கா? வச்சுக்கோங்க, இது ரெண்டுமே உங்களுக்கு.
முருகன் மாரியம்மாள் சரவணன் அவர்கள் முருகர் அருள் பெற்று 30 முக்கோடி தேவர் அருள் பெற்று 18 சித்தர் அருள் பெற்று நலமோடு வாழ்க. நம சிவாய நமக. இடும்பா இடும்பேஸ்வராய நமக. சர்வமங்கள யோகம் பெற்று சர்வ கடாட்சம் பெற்று அவரங்க சரவணன் வாங்க. ஆமா சார், ஐஸ்வர்யம் சார் கடாட்சம் பெற்று குபேர பாக்கியம் பெற்று குருச்சந்திர யோகம் பெற்று நலமோடு வாழ்க. நமச்சிவாய நமக.
முருகன் அருளால் எல்லாமே நல்லதே நடக்கட்டும். நம்ம புத்தகமும் அந்த ஃபோட்டோ ஃப்ரேமும் சொன்ன அடுத்த செகண்டே நம்ம அகிலாம்மா வந்து முதல்ல நான் வந்து புத்தகமும் வேணும் ஃப்ரேமும் வேணுமா அப்படின்னு வாங்கிக்கிட்டாங்க. அடுத்தடுத்த சப்ஸ்கிரைபர் எல்லாருமே வந்து ரொம்ப ஆசையோட திருப்புகழ் புக்கை வாங்கினதும் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. இந்த திருப்புகழ் புக்கு எல்லாருடைய இல்லங்களிலுமே இருக்கணும், எல்லாரும் கட்டாயம் படிக்கணுங்க. இந்த திருப்புகழ் புத்தகத்தில் ஏதேனும் பிழைகள் இருந்தால் மன்னிக்கவும். அடுத்த முறை நம்ம பிரிண்ட் அடிக்கும்போது நம்ம வந்து அதை சரி பண்ணிடலாம். சரிங்க, இப்போ நீங்கள் வந்து திருப்புகழ் புத்தகம் உங்கள் எல்லாருக்கும் வேணும்னு நினைக்கிறீங்க. என்னுடைய நம்பர் உங்களுக்கு தெரியும். கட்டாயம் முடிஞ்ச வரையும் வாட்ஸ்அப் நான் வந்து மெசேஜ் பண்ணுங்கள், ஃபோன் பண்ண வேண்டாம், மெசேஜ் பண்ணிவிடுங்க. நான் எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் பார்த்து உங்களுக்கு வந்து நான் கொரியர் பண்ணுறதுக்கான வேலைகள் நான் ஆரம்பிக்கிறேன். ஆல்ரெடி கொஞ்சம் ஆரம்பிச்சிருக்கேன், அதனால தான் இன்றைக்கி வீடியோ பதிவே உங்களுக்கு லேட்டாக வந்திருக்கு. அதே சமயம் புத்தகம் வந்த கையோட அன்னையிலேருந்தே உங்களுக்கு நல்ல நாள் பிறந்ததாக நினைங்க. நீங்கள் மனசார முருகப்பெருமானை வேண்டிக்கிட்டு ரேண்டமாக ஒரு பேஜ் எடுத்து ஓப்பன் பண்ணுங்கள். அப்போது உங்களுக்கு என்ன திருப்புகழ் கொடுக்குறாருன்றதை பார்த்துக்கோங்க. அந்த திருப்புகழை கட்டாயம் தினந்தோறும் நீங்கள் படிச்சுட்டு வாங்க. மனசார முருகப்பெருமானை வேண்டிக்கிட்டு நீங்கள் ஓப்பன் பண்ணி பாருங்கள். அந்த திருப்புகழ் உங்கள் வாழ்நாள் முழுக்க உங்களை வந்து முருகப்பெருமான் படிக்க சொன்னதாக நினச்சி நீங்கள் வந்து படிச்சுட்டு வாங்க. அதோட நம்ம வேல் மந்திரம் வந்து பிரேம் போட்டிருந்தோம், அதுவுமே உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா நீங்கள் வந்து கட்டாயமாக என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு விலை டீட்டெயில் எல்லாமே உங்களுக்கு சொல்கிறேன். இது நல்ல ஒரு அற்புதமான முறையில் வந்து நாங்கள் எதிர்பார்க்கல. உங்களுக்கு தெரியுதா, சைடில் இருக்கிற இந்த படங்கள் போல தான் நான் போடணும்னு நினச்சேன். சும்மா பேச்சுவார்த்தை தாங்க நடத்தணும். அவர் 6 பிரிண்ட்டு தான் முதல்ல போடணுமே, முதல்ல போடுறத ஒரு 6 பிரிண்ட்டு போடுவோம் அப்படின்னு போட்டு அடுத்த செகண்டே எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு அந்த வெற்றி வேலவனா, அந்த ஃபோட்டோ ஸ்டுடியோ நேம் பார்த்தீங்கன்னா வெற்றி வேலவனா, எல்லாத்தையும் முடிச்சுட்டு ஆரத்தையும் நான் முடிச்சிட்டோமா அப்படின்றாரு. அப்போது வேலவன் எப்போ எப்போன்னு காத்துட்டு இருந்த மாதிரி அவருக்கு தேவையானதை அவரே வந்து ரெடி பண்ணிக்கிட்ட மாதிரி இருந்துச்சுங்க. இந்த டிசைன் இந்த ஒர்க் எல்லாம் நாங்கள் எதுவுமே சூஸ் பண்ணல, பிரேம் உள்பட நாங்கள் எதையுமே சூஸ் பண்ணலங்க. அவராக ரெடி பண்ணி 6மே ரெடியாக இருக்குமா அப்படின்றாரு. எனக்கும் சண்முகப்பிரியா சிஸ்டருக்கும் ரொம்ப ஆச்சரியமாக போச்சு. என்னங்க இது, நான் மந்திரம் மட்டும் தானேங்க டைப் பண்ணி கொடுத்தேன், இவ்வளோ அழகாக அவர் வந்து ரெடி பண்ணி கொடுத்துட்டாரு அப்படின்னு வந்து அவ்வளோ மகிழ்ச்சியோடு சொன்னாங்க. ஸோ இந்த பிரேம் உங்களுக்கு தேவைப்பட்டாலும் வந்து கட்டாயம் நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். இவங்க தாங்க சண்முகப்பிரியா, இவங்க தென்காசியை சேர்ந்தவங்க. இவங்களை அறிமுகம் பண்ணது யார் தெரியுமா? வேல்மலை முருகப்பெருமான் தான். ஆமாங்க, அவர் இவங்களுக்கு நிகழ்த்திய அற்புதங்கள் வந்து நம்ம சேனலில் வந்தது. அதன் மூலயமா தான் சகோதரி வந்து நம்ம இந்த மாதிரி வந்து சில்வர் ஸ்டார் அப்படின்னு வந்து டிசைனிங் ஒர்க்லாம் பண்ணுறாங்க அப்படின்ற விஷயம்லாம் எனக்கு தெரிய வந்தது மூலிமா நம்ம வந்து திருப்புகழ் புத்தகம் வந்து நீங்கள் ரெடி பண்ணுறீங்களா நான் சொல்லி கேட்குறேன். அழகாக சூப்பராக வந்து நமக்கு சீர்பிரிக்கப்பட்டு நிறைய அற்புதமான விஷயங்கள் எல்லாம் நமக்காக கோர்வையாக அந்த புத்தகமாக அடிக்கிறதுக்கு மிகப்பெரிய ஒரு உதவியாக இருந்தது யாருன்னா நம்ம சண்முகப்பிரியா சிஸ்டர் தான். இவங்களுக்கும் இந்த நேரத்தில் நம்ம எல்லாருடைய சார்பாக வந்து மிகப்பெரிய ஒரு நன்றி வந்து நான் தெரிவிச்சுக்கிறேன்.
அதே சமயம் திருப்புகழ் புத்தகம் இது வரைக்கும் வாங்கினவங்க படிச்சிருப்பீங்களே, உங்களுடைய மனநிலை எப்படி இருந்தது, புத்தகம் எந்த அளவுக்கு வந்திருக்குன்றதை கட்டாயம் நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நான் முன்பே சொன்னது போல் தினம் ஒரு திருப்புகழ்னு எடுத்துக்கோங்க. 108 நாள் ஒரு சங்கல்பம் போல் எடுத்து இதையும் நீங்கள் வந்து தாராளமாக படிச்சுட்டு வரலாம். ஒரு சகோதரி சொன்னாங்க, நான் ஆடி 1லேருந்து படிக்க போகிறேங்க அப்படின்னாங்க. ஆனால் நான் என்ன தெரியுமா சொல்லுவேன், ஆடி 1 தான் நல்ல நாள்னு நினைக்காதீங்க. திருப்புகழ் புத்தகம் உங்கள் கையில் கிடைக்கிற நாளே நல்ல நாள் அப்படின்னு நினச்சிக்கோங்க. அதனால வந்து நீங்கள் என்னைக்கு கிடைக்குதோ அன்னையிலேருந்து நீங்கள் ஒரு 108 நாள் வந்து சங்கல்பம் போல் எடுத்து நீங்கள் தாராளமாக படிக்க ஆரம்பிக்கலாமே. அதே ஒரு சங்கல்பமாக எடுங்களேன், அற்புதமாக வந்து படிங்க. ஒரே திருப்புகழ் எடுத்தாலும் ஒரு நாளைக்கு 6-7 முறை எவ்வளோ நேரம் முடியுமோ அவ்வளோ நேரம் அழகாக பாடுங்க. திருப்புகழை பாட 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 முருகனோட அருள் நமக்கு நிறைஞ்சு கிடைக்கிறது இங்கே வந்து மனசார உணர்வீங்க. ஒரே ஒரு விஷயம் மட்டும் தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. நிறைய பேர் மனசு விட்டு கஷ்டப்பட்டு சொன்னீங்க, எனக்கு வந்து எதுவுமே கிடைக்க மாட்டேங்குது. நேற்று கூட ஒரு கமெண்ட்ல பார்த்தேன், முருகன் மேலே வெறுப்பாக இருக்குது, எனக்கு கோவமாக இருக்குது, எனக்கு மட்டும் எதுவுமே நடக்க மாட்டேங்குது, நானும் முருகனை வேண்டிட்டு தானே இருக்கேன், நானும் விரதம்லாம் இருக்கிறேன், நானும் விளக்கேற்றுறேன், எனக்கு எதுவுமே நடக்கலை அப்படின்னு வந்து புலம்புறவங்க கஷ்டப்படுறவங்க நான் எல்லாரையும் நான் வந்து பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். ஒரு விஷயம் மட்டும் தெளிவாக மனசில் புரிஞ்சுக்கோங்க. நம்மிடம் இருப்பது அது பொருளாக இருந்தாலும் சரி, உறவாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் நம்மிடம் ஒன்று இருக்குது அப்படின்னா அது முருகன் கொடுத்தது. நம்மிடம் ஒன்று இல்லை அப்படின்னா அது முருகன் உங்களுக்கு கொடுக்காதது அப்படின்ற ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் தெளிவாக மனசில் புரிஞ்சுக்கோங்க. அது எல்லா விஷயத்துக்குமே பொருந்தும். அதே சமயம் நாம் ஒன்று நினைப்போம், இது எனக்கு கட்டாயமாக வேணும்னு நினைப்போம். ஆனால் கடவுளுக்கு தெரியும் அது உனக்கு நல்லதா இல்லையா அப்படின்னு. அதனால அந்த மனப்பக்குவத்தை நீங்கள் வந்து வர வச்சுக்கணும். நம்மிடம் இருப்பது எதுவாக இருந்தாலும் முருகன் கொடுத்தது, நம்மிடம் இல்லாதது முருகன் நமக்கு கொடுக்காதது அப்படின்னு நினச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து மனசுக்குள்ள இந்த ஏற்ற தாழ்வு, எனக்கு எதுவுமே கிடைக்கல, இது எண்ணமெல்லாம் எதுவுமே வராது. முருகன் மட்டுமே வேணும்னு நினைங்க. முருகா நீ மட்டும் தான் வேணும், உன்னோட அருள் மட்டும் தான் வேணும், அதுக்கு சண்டை போடுங்க. இது வேணும் அது வேணும்னு அவர்கிட்ட சண்டை போடாதீங்க. முருகா என்ன நீ எனக்கு காலையிலேருந்து எனக்கு எந்த காட்சியும் கொடுக்காம இருக்க, எனக்கு ஒரு மயில் சத்தம் கூட கேட்கல, ஒரு சேவல் வந்து அகவதை கூட எனக்கு கேட்கவே இல்லை, ஒரு வண்டியில் போய்கிட்டு இருக்க எனக்கு வேலவன் வந்து நீ இன்னும் காட்சி கொடுக்கலையே, இப்படி சண்டை போட்டு பாருங்க. தாராளமாக வந்து உடனே காட்சி கொடுத்து நான் இருக்கேன் உன் கூட, சுற்றி வந்து நம்மை காக்கும் சுப்பிரமணிய வேல் போல உன் கூடவே நான் இருக்கேன்றது உடனடியாக உங்களுக்கு வந்து பதில் சொல்லிட்டு போவார். அதனால இப்படி கேட்டு அவர்கிட்ட சண்டை போட்டு பாருங்க, சட்டுன்னு வந்து உங்க முன்னாடி நிற்பாரு.
உங்களுக்கு ஒன்று தெரியுமா, நம்ம வேல்மாறல் பூஜையில் முருகனுக்காக வேண்டி கும்மி அடித்து நம்ம வந்து பாட்டு பாடணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆசையாக இருந்தது. அதுக்கான ஏற்பாடு செய்தேன். பட் என்னென்னா அங்கே மைக் இல்லாமல் போயிடுச்சு, அதனால் கொஞ்சம் சொதப்பலாக போயிடுச்சு. இருந்தாலும் பாடல் ரொம்ப அருமையாக இருக்கும், கேளுங்களேன்.
சண்முக நாயகன் தோன்றிடுவான் சிவ சத்குரு நாயகன் தோன்றிடுவான். கண்களினால் கண்டு போற்றிடலாம், கொடும் காலத்தை காலனை மாற்றிடலாம். ஆனந்த மாமல சோலையிலே மனம் ஆட்டம் அடங்கிய வேளையிலே ஞானம் தரும் தென்றல் காற்றினிலே எழும் நாம சங்கீர்த்தன ஊற்றினிலே தோன்றிடுவான் சிவ சத்குரு நாயகன் தோன்றிடுவான். கண்களினால் கண்டு போற்றிடலாம், கொடும் காலத்தை காலனை மாற்றிடலாம். பக்குவம் மாம் தினை காட்டினிலே அவர் பக்தர் நுழைந்திடும் வீட்டினிலே மிக்குயர்வாம் மலை கோட்டினிலே அருள் மேவும் அகத்தியன் பாட்டினிலே சண்முக நாயகன் தோன்றிடுவான் சிவ சத்குரு நாயகன் தோன்றிடுவான். கண்களினால் கண்டு போற்றிடலாம், கொடும் காலத்தை காலனை மாற்றிடலாம்.
குழந்தைங்க எல்லாருக்கும் பட்டையை போட்டு அழகாக வந்து நடுவில் நிறுத்திட்டு நாங்கள் சுற்றி கும்மி அடிக்கணும்னு நினச்சோம். பட் வந்து சரியாகலை. ஆனால் அடுத்த முறை வேல்மாறல் பூஜைக்கெலாம் சூப்பராக பக்காவாக நம்ம வந்து ப்ராக்டிஸ்லாம் பண்ணிவிட்டு நம்ம செமையாக வந்து கும்மி அடிச்சிடணும் எல்லாரும் முருகனுக்காக வேண்டி.
அதோட உங்ககிட்ட ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் சொல்லணும். என்னென்னா, பூஜையை ரொம்ப நிறைவாக வந்து நம்ம சிவகுருநாதன் ஐயா வந்து அழகாக வந்து நிறைவு பண்ணி கொடுத்துருந்தாரு. மனசுக்கு நிறைவாக சந்தோஷமாக இருந்தது. வந்திருந்த மக்கள் எல்லாருக்குமே இது நம்ம கோவில் அப்படின்ற அளவுக்கு உணரக்கூடிய வகையில் சிவகுருநாதன் ஐயா அவர்கள் வந்து எல்லாரிடமும் அழகாக உரிமையோடு பழகுனது எல்லாருமே சொன்னாங்க. வந்த உடனே வாமா எப்படிமா இருக்கிற, சாப்பிட்டியாமா, சாப்பிட்டுட்டு வந்தியா, குழந்தை எப்படி இருக்குன்னு அவர் விசாரிக்கிற விதமே எங்களுக்கு மனசுக்கு அவ்வளோ நிறைவாக இருக்குது. எப்போ இன்னொரு தடவை இந்த கோவிலுக்கு வருவோம் அப்படின்ற ஒரு உணர்வு வந்து எங்களுக்கு தூண்டுது அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. உண்மையாகவே இந்த அளவுக்கு நான் அந்த கோவிலை பற்றி பேசுகிறேன் அப்படின்றதுக்கு முதல் காரணமே அந்த ஐயாவுடைய குணம் மட்டும்தான். பூஜை முறையை ரொம்ப அழகாக வந்து அவர் எடுத்து செய்திருந்தார். அதை விட ரொம்ப முக்கியமானது என்ன தெரியுமா? சாப்பாடுங்க. அன்னதானம் ரொம்ப அருமையாக ஏற்பாடு பண்ணியிருந்தார். எல்லா சகோதரி சொன்னாங்க, வேல்மாறல் பூஜையா பிரிஞ்சி போடுவாங்க, ரொம்ப அருமையாக இருக்கும் அப்படின்னே ஒரு சகோதரி நான் வருவேன் அப்படின்னாங்க. உண்மையாக சொல்லணும், அவ்வளோ அழகாக வந்து சாப்பாடு அரேஞ்ச் பண்ணியிருந்தாரு.
இந்த அன்னதானத்திற்காக வேண்டி உதவி செய்திருந்த அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். என்னென்ன சாப்பாடு போட்டிருந்தாங்கன்னா பிரிஞ்சி, தயிர் பச்சடி, அதுக்கப்புறம் கத்திரிக்காய் சொஜ்ஜு, ஸ்வீட் கேசரி போட்டிருந்தாங்க. எல்லாரையும் உட்கார வச்சு அழகாக இலை போட்டு சாப்பாடு வந்து போட்டிருந்தாங்க. எல்லோரும் வயிறார வந்து சாப்பிட்டுட்டு போனாங்க. எல்லாருக்கும் இந்த அன்னதானத்திற்காக உதவி செய்த எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க.
அதோட இப்போ ரொம்ப முக்கியமான விஷயம்னா கோவில் கட்டுமான பணி, அதுவும் மேலே கோபுரத்துக்காக வேண்டி திருப்பணி வேலைகள் நடந்துகிட்டு இருக்குங்க. தங்களால் முடிந்த உதவி ஒரு ரூபாய்னாலும் பரவாயில்ல, ஏன்னா கோபுரம் கட்டுறது எவ்வளோ பெரிய விஷயம் இல்லையா? அதனால் உங்களுடைய கைங்கரியமாக ஏதாவது நீங்கள் கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா அது சிமெண்ட்டு, ஜல்லி, மணல் இந்த மாதிரி போன்ற பொருட்கள் கொடுக்கணும் அப்படின்னு நினச்சாலும் தாராளமாக நீங்கள் வந்து கொடுக்கலாம். அது மட்டும் இல்லைங்க, 51 அடி உயரத்தில் நாம திருச்செந்தூர் முருகன் போலவே வந்து சிலையும் வைக்கணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு. அவருடைய எண்ணங்கள் எந்த அளவுக்கு பெருசா இருக்கோ அந்த அளவுக்கு நம்ம நல்ல முகத்துல வரக்கூடிய ஒவ்வொரு தெய்வத்தோட முகத்தையும் நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், அவ்வளவு கலநயத்தோட அவ்வளவு அம்சமா வந்து இருப்பாங்க. அது எல்லாத்துக்குமே இறைவன் அருள் இல்லாம வந்து நமக்கு நடக்குமா? நம்ம நல்லம்பாக்கத்துல வரக்கூடிய திருச்செந்தூர் முருகன் 51 அடியில வந்து ரெடியாக போறாருல, எந்த அளவுக்கு அவரோட முக அமைப்பு வரப்போகுது நீங்க எல்லாரும் சொல்ல போறீங்க பாருங்க. ஆச்சரியப்படக்கூடிய வகையில வந்து அற்புதமான முக அமைப்போட வந்து இங்க வரப்போறாரு. நீங்களே பார்த்து அசந்து போக போறீங்க. அதனால உங்களால முடிஞ்சது கைங்கரியமா ஏதாவது கொடுக்கணும் அப்படின்னா தாராளமா நீங்க வந்து கொடுக்கலாம்.
சரிங்க, நம்ம மூலவராக இருக்கக்கூடிய நம்ம சிவசுப்பிரமணியன் அப்புறம் நம்ம வள்ளி தெய்வானி அம்மாவுக்கு நடந்த ஆரத்தி நீங்கள் பார்க்கலனா எப்படி, அதையும் நீங்கள் பார்த்துட்டு வந்துடுங்க.
சரிங்க, நாளை இன்னும் ஒரு அற்புதமான வீடியோ பதிவில் வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். வேல்வேல் வெற்றிவேல் வேல்வேல் வெற்றிவேல் சுற்றி வந்து நம்மை காக்கும் சுப்பிரமணிய வேல். சத்தியமாவது சரவண பவவே. ஓம் சாய்ராம்.